ஐரோப்பிய இந்திய ஒப்பந்தம் அஹ், ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ அது லைவுக்கு வந்திருக்கு. அதுக்கு நம்ம முதல் முறை நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு நன்றி மற்றும் காமர்ஸ் மினிஸ்டர் பியூஷ் கோயல்ஜி அவர் அவர் எடுத்த இனிஷியேட்டிவ்க்கு ரொம்ப நன்றி. இது எந்த அளவுக்கு நம்ம ஜவுளி ஆயத்த ஆடைகளை எந்த அளவுக்கு நம்மளுக்கு பெ பெனிஃபிட் அடையும் அப்படிங்கிறதுக்கு அஹ், அடைக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ திருப்பூரில் நம்ம கார்மெண்ட்ஸ் வந்து சிக்ஸ் அறுபது பர்சன்ட் நிட்டட் கார்மெண்ட்ஸ் வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் இந்தியா எக்ஸ்போர்ட்டில் திருப்பூர்லேருந்து தான் போயிட்டுருக்கு. அதில் அறுபதுக்கு மேலே ஐரோப்பிய கண்ட்ரிகளுக்கு தான் போயிட்டுருக்குது, அறுபது பர்சன்ட்டுக்கு மேலே. இந்த ஒப்பந்தத்தினால நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் ரெண்டு மடங்கு ஆர்டர் எச்சா இருக்குது, சான்சஸ் நிறைய இருக்குது. ஏன்னா நம்மளோட காம்படிட்டிவ் கண்ட்ரி பங்களாதேஷ், வியட்நாம் அவங்களுக்கெல்லாம் வந்து நம்மளை விட ஒரு பன்னெண்டு பர்சன்ட்டு டியூட்டி கம்மி. இப்போ இந்தியாவில் இந்தியாவிலையும் பங் நம்ம இந்தியாவிலுமே பங்களாதேஷ்லேயும் ஒரே ப்ரைஸ் கொடுத்தா பையர் வந்து பங்களாதேஷ் தான் ப்ரிஃபர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து பன்னெண்டு பர்சன்ட் கம்மியாக டியூட்டி ஃப்ரீயாக கிடைச்சதுனால. இப்போ இந்த ஒப்பந்தத்தினால நம்மளுக்கு இங்கிருந்து போகிற ஆடைகளுக்கு டியூட்டி ஃப்ரீ ஆகிறதுனால நம்மளுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். அதனால திருப்பூரில் என்னென்ன பெனிஃபிட் வரும் அப்படின்னா அஹ், வேலை வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாயிரும். இப்போ இருக்கிற ஒர்க்கிங் ஃபோர்ஸ் விட நம்மளுக்கு ரெண்டு மடங்கு ஒர்க்கிங் ஃபோர்ஸ் தேவைப்படும். எல்லாத்துக்கும் தெரியும், பெண்களுக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நம்ம இண்டஸ்ட்ரியில் வேலை கொடுப்போம்னு. இப்போ அவங்களோட வேலை வாய்ப்பு ரொம்ப அதிகமாயிரும். அது போக நம்மளுக்கு திருப்பூருக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்கும் அப்படின்னா, டிஜிட்டல் பாஸ்போர்ட் அப்படிங்கிறது வந்து யூரோப்பில் வந்து அப்கமிங்கில் அப் அப்கமிங்கில் வந்து வரப்போகுது. இப்போ அதில் வந்து நம்ம திருப்பூர் வந்து அதுக்கு கியரப் ஆகி ரெடியாக இருக்குது. ஏன்னா நம்ம இந்த zero liquid discharge, solar power, wind power, மரம் நடுதல், அது மாதிரி சஸ்டைனபிளுக்கு சஸ்டைனபிலிட்டிக்கு என்னென்ன வேலைகள் வேணுமோ அத்தனையும் நம்ம வந்து திருப்பூரில் பண்ணிகிட்டு இருக்கிறனால நம்ம திருப்பூர் கிளஸ்டர் வந்து நல்ல பயனடையும். அது போக இந்தி ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற ஜவுளித்துறை ஜவுளி தொழில் நல்ல முன்னேற்றம் அடைகிறதுக்கு இந்த ஒப்பந்தம் ரொம்ப உதவியாக இருக்கும். Thank you. போதுமில்ல?